தமிழ் உயிர் எழுத்துக்கள் என்றால் vowels. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ. குறில் எழுத்துக்கள். குறில் என்றால் ஷார்ட் vowels. அ, இ, உ, ஏ, ஐ, ஓ. நெடில். நெடில் என்றால் லாங் vowels. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து ஒன்று. அக். அ அம்மா, மதர். ஆ ஆடு, கோட். இ இலை, லீஃப். ஈ ஈ ஹவுஸ் ஃப்ளை. உ உப்பு, சால்ட். ஊ ஊஞ்சல், ஸ்விங். ஏ எலி, ரேட். ஏ ஏணி, லேடர். ஐ ஐராவதம், an elephant name. ஒ ஒட்டகம், கேமல். ஓ ஓவியம், டிராயிங். ஔ ஔடதம், மெடிசன்.